இவங்க இப்படிலாம் பேச மாட்டாங்களே, திடீர் இந்த மாதிரி பேச்சுவார்த்தைக்கு தயார்னு பேசுறாங்கன்னா என்ன காரணமா இருக்கும்? இப்படி வந்து நம்ம இந்தியா யோசிக்கிற மாதிரி தான் இப்போ பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்தியா கூட பேச்சுவார்த்தைக்கு தயார்னு சொல்லியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் இந்தியா கூட எல்லா பிரச்சனையுமே தீர்த்துக்கிறதுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம், இந்தியா கூட பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக வந்திருக்கோம், இந்தியா கூட வந்து பேச்சுவார்த்தை மூலமாக எல்லா பிரச்சனையுமே முடிவுக்கு கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே எல்லாத்துக்கும் ஆச்சரியமா இருக்கும், இவர் எப்படி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்றாருன்னு. இப்போ இவர் இந்த மாதிரி கருத்தை சொன்னா மட்டும் பரவாயில்ல, இவர் வந்து எப்படி இந்த கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்றது தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம். இவர் டைரக்டா வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது நாங்கள் இந்தியா கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னா வந்து சொல்லலைங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தானில் உள்ள பிரிட்டிஷ் ஹை கமிஷனரை கூப்பிட்டு மீட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் மீட்டிங் வந்து நடத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் ஹை கமிஷனர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களை வந்து பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ரொம்பவே பாராட்டினாரு. எதுக்கு தெரியுமா பாராட்டினாரு? இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில பிரிட்டிஷ் வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை சரி பண்றதுக்கு நிறைய வேலைகளை வந்து பண்ணாங்க, அதனால எங்களுக்கு வந்து நன்றி சொன்னாரு. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் பிரதமர் இந்தியா கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாரா வந்திருக்காரு, அதனால வந்து பாகிஸ்தான் பிரதமர் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை என்கிட்ட சொன்னார் அப்படின்னு இது மாதிரி பிரிட்டிஷ் ஹை கமிஷனர் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை பார்க்கும்போது தான் நம்ம மனசுக்குள்ள ஒரு என்ன கேள்வி வருது அப்படின்னா, இப்ப பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாரா இருந்தார் அப்படின்னா அவர் டைரக்டாவே இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கலாமே, ஏன் பிரிட்டிஷ் ஹை கமிஷனரை கூப்பிட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்றதான் நமக்கு வந்து ஒண்ணுமே புரியல. ஏன்னா எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணும்போது இவங்க ஏதோ ஒரு பிளான் போடுறாங்கன்னு தெரியுதுங்க. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இப்பதான் வந்து இங்கிலாந்துக்கு பயணம் போனாரு. அங்க வந்து அவருக்கு ஒரு பெரிய மரியாதையும் பெரிய வரவேற்பும் வந்து கிடைச்சிச்சு. அப்படி இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம பிரிட்டிஷ் ஹை கமிஷனரை கூப்பிட்டு நாங்க இந்தியா கூட பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கோம்னு சொல்றாரு அப்படின்னா, இந்த விஷயத்துல பாகிஸ்தான் வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைய பிரிட்டிஷ் காதுக்கு கொண்டு போக நினைக்கிறாங்களோ, அந்த இடத்துல பிரதமர் மோடி அவர்கள் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை பத்தி ஏதாவது பேசணும்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஏன்னா இவ்வளவு நாள் இல்லாம இப்ப திடீர்னு இந்த விஷயத்த பாகிஸ்தான் பண்றாங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் இந்த விஷயத்த சீரியஸா யோசிக்கணும். இப்ப பாகிஸ்தான் இந்தியா கூட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கவனமா புரிஞ்சுக்கணுங்க. அவங்க பயங்கரவாதத்துக்கு கொடுக்குற ஆதரவை எப்ப நிறுத்துறாங்களோ அப்பதான் இந்தியா பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாரா இருப்பாங்க. அது வரைக்கும் இவங்க எத்தனை தடவை கூப்பிட்டாலும் நாங்கள் இந்தியா கூட பேச்சுவார்த்தை நடத்த தயாரா இருக்கோம், அமைதி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம், இந்தியா தான் வந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா நம்ம இந்தியா வந்து இந்த விஷயத்துல நம்ம கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். இதோ பாருங்கப்பா, எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் பாகிஸ்தான் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால எப்போ வந்து அவங்க பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதை நிறுத்துறாங்களோ அப்போ நாங்கள் அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அப்போ எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணுறோம். அது வரைக்கும் இதுக்கான பேச்சுவார்த்தை அப்படின்ற விஷயத்துக்கே இடம் இல்லை, நாங்கள் வந்து பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம இந்தியா வந்து இந்த ஸ்டாண்டை வந்து தெளிவுபடுத்திட்டு இருக்கோம். இதை வந்து பாகிஸ்தான் புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. இப்போ பாகிஸ்தான் ஐநா சபையில் புதுசாக எப்படி கதற ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, எப்பயுமே ஜம்மு காஷ்மீர் விஷயத்த சொல்லி தான் வந்து கதறுவாங்க. காஷ்மீரில் மனித உரிமை மீறல் நடக்குது, இந்தியா அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை தான் பழைய பஞ்சாங்கமாக சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ புதுசாக வந்து பாகிஸ்தான் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்தியா வந்து காலங்காலமாக நாங்கள் போட்டிருந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க, இது எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும், இந்த விஷயத்தை இந்தியா பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணதுக்கும் வந்து ஐநா சபையில் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம இந்தியா வந்து ஐநா சபையில் பாகிஸ்தானுக்கு தரமான பதிலடி வந்து கொடுத்துருக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் நாட்டில் பயங்கரவாதத்தை அழிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. பயங்கரவாதத்துக்கு கொடுக்குற சப்போர்ட்டு எல்லாத்தையுமே நிறுத்துங்க, அதுக்கப்புறம் எல்லாமே நல்லது நடக்கும். நீங்கள் வந்து பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பண்ணிட்டு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இந்தியா அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் என்ன நியாயம்? ஃபஸ்ட்டு உங்கள் மூஞ்சி நீங்கள் கண்ணாடியில் பாருங்கள், அதுக்கப்புறம் எங்களை பற்றி குறை சொல்வீங்களான்னு சொல்லி நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானை சர மாதிரியா ஐநா சபையில் விமர்சனம் பண்ணியிருக்கோங்க. இப்போ இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் வந்து கரெக்டாக நடந்துக்கிட்டா பரவாயில்ல. அதை விட்டுட்டு ஒரு பக்கம் பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக இருக்கோம், நாங்கள் இந்தியா கூட பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசுனா இவங்க பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்க வேண்டியதான். அதை வந்து இந்தியா ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. அப்படி தான் இப்போ பாகிஸ்தான் பிரதமர் சொன்ன கருத்தை நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.